எலியாவை தட்டி எழுப்புகிறார். இங்க உனக்கு என்ன காரியம்? இங்க நீ ஏன் படுத்திருக்கிற? இங்க நீ ஏன் சோர்ந்து இருக்கிற? இது அல்ல உன் முடிவு, இது உன் முடிவு கிடையாது. எழும்பு, எழும்பு, பலத்தோட புறப்படு. உன் திட்டம் கொலையவில்லை. தேவன் உனக்கு போட்ட திட்டம் இன்னும் முடியல. தேவன் உனக்கு போட்ட திட்டம் முடியல. எத்தனை பேருக்கு நான் சொல்லுகிற வார்த்தை புரிகிறது? இது அல்ல, இனி ஒரு மகத்தான திட்டம். இது அல்ல, இதை விட மேன்மையானது ஒன்றை. ராகாபாலா சந்தரா. சில இடத்துல இருந்து கர்த்தர் உன்னை எழும்ப சொல்லுகிறார் சகோதரி. சில இடத்துல இருந்து கர்த்தர் உன்னை எழும்ப சொல்லுகிறார் சகோதரா. நீ எதுக்கு இன்னும் அந்த நபரை பார்த்துட்டு இருக்கிற? நீ எதுக்கு இன்னும் அந்த சோர்வையை பார்த்துட்டு இருக்கிற? நீ எதுக்கு இன்னும் நடந்ததையே நினைச்சிட்டு இருக்கிற? உனக்கு ஒரு ஃபியூச்சர் இருக்கிறது, உனக்கு ஒரு மகிமையான திட்டம் இருக்கிறது. எழும்பி பிரகாசி, எழும்பி பிரகாசி, உன் ஒளி. ராகாபாலா சந்தராபா. நீ அவரை பார்க்க பார்க்க, நீ நடந்ததை பார்க்க பார்க்க நீ படுத்துருவ எலியாவே. ஏன் இங்க படுத்துட்ட? நீ ஏன் இங்க படுத்த? சூறை செடிக்கு கீழே எலியாவை நீ படுக்க காரணம், ஆமென், யேசபேலை பார்த்து, அவள் வார்த்தையை கேட்டு, சூழ்நிலையை பார்த்து, சிலரை பார்த்து, சில வார்த்தையை கேட்டு, சில நடந்ததெல்லாம் யோசிச்சு எங்கேயோ முடங்கி கிடக்கிற சில உள்ளத்தை இன்னைக்கு கர்த்தர் எழும்புன்றார். நீ எழும்புன்றார், நீ எழும்புன்றார், நீ எழும்பு, எழும்பு. உன்னை எழுப்புகிற ஒரு தேவ பலன் இப்பொழுது ஊற்றப்பட போகிற. நீ எழும்பு. நீ நீங்க இங்க படுக்கிற கண்ணீர், நீ இங்க படுக்க வேண்டியவன் அல்ல. எழும்பு. ரபா ரபா சந்தரா பல கதர் யாத ரபா. என்னை எழுப்புங்கப்பான்னு கேளுங்க. அப்படிப்பட்ட உள்ளமே, என்னை எழுப்புங்கப்பான்னு கேளு. இதோ ஒரு பலத்தை கர்த்தர் உன்மேல் ஊற்ற விரும்புகிறார். ஹல்லேலூயா. இங்க உனக்கு என்ன காரியம்? நீ கர்மேலுக்கு மேல வா, நீ என் பக்கத்துல வந்து நில்லு. ஏன் ஆண்டவரே உன் திட்டம் முடியலப்பா? உன்னை குறித்த திட்டம் முடியவில்லை, உங்களை குறித்த திட்டம் முடியல. திட்டம் தந்தவர் திட்டத்தை நிறைவேற்றாம இந்த தீபத்தை முடிக்க மாட்டார். திட்டம் தந்தவர் திட்டத்தை நிறைவேற்றாமல் இந்த தீபத்தை அணைய விட மாட்டார். திட்டம் தந்தவர் திட்டத்தை நிறைவேற்றாமல் உன் ஓட்டத்தை முடிய விட மாட்டார். எத்தனை பேர் இந்த நேரத்தில் இந்த வார்த்தை எனக்காய் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது என்று நம்புகிறவர்கள்? எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானது, தரிசனம் உருவான.